அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் தீர்ந்து நல்லுறவு உண்டாகும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. சொந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகி லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். இந்த வாரம் பணவரம் உண்டு, சுபசலம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்புள்ளது. உங்கள் சொல்வாக்கு, செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். பணவரம் உள்ளது, சுபசலம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.